அதனால தான் பார்த்தீங்கன்னா பத்திரிகைக்காரங்களுக்கும் இளையராஜாவுக்கும் ஏழாம் பொருத்தத்துக்கான காரணம் என்ன, இசைஞானிகிட்ட என்ன கேள்வி கேட்கணும் என்பதை தெரியாமல் புரியாமல் அறியாமல் நம்ம ஆட்கள் கேட்குறாங்க. அதனால அவர் வந்து அப்படி பேசுகிறார். அது அவருடைய சூழ்நிலை. நாம தான் அவருடைய சூழ்நிலையை மாத்திரமே தவிர அவரு ilaiyaraja எப்பவும் ilaiyaraja தான் இருக்கிறார். இன்றைக்கு மற்ற ஒரு இசையமைப்பாளர்னா லண்டன் போனார், சரி அப்படியே ஒரு டூர் அடிப்போம்ப்பா, ஒரு நாலு இடத்த பார்த்து வருவோம். கிடையவே கிடையாது. போனார், காலையில் மியூசிக் போட்டார், நைட்டு கிளம்பி வந்துட்டார். அதான் ilaiyaraja. அதே மாதிரி இன்றைக்கு இளையராஜாவுடைய தயவால் இன்னொரு கலைஞரும், ஒரு இசை கலைஞர் சிம்பொனி ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு, அதுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காரு என்று அந்த இளைஞரும் சொல்லியிருக்கிறார். எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், ilaiyaraja நமக்கு கிடைத்த சொத்து. Where you are coming from? From music director ilaiyaraaja. Ah, is it? Come come come.